தீபங்களுக்கு முன்னால் திலீபன்றைக்கு மட்டுமல்ல எல்லாத்துக்கும் தீபங்களுக்கு முன்னால் தலையை குனிஞ்சு நின்றா எல்லாரும் தியாகிகளாக இருக்கிறது. அப்படி சில பேர் நினைச்சு கொண்டு தான் செய்யணும். தியாகி திலீபனை நினைவு தூவி என்ற தலைப்பில் அவர் எழுதின பதில், மேற்படி நினைவு தூவி அமைந்த கட்டிடம் நாலடி சுற்றளவில் மா எல்லைப்படுத்தி பத்து போச்சு மாலுக்கு கட்டி ஏற்கனவே அது எங்கேயும் தந்திருக்கலாம். முன்னாள் மாநகர ஆணையாளர் சி வி கே சிவஞானம் தலைமையில் நடந்த நிகழ்வில் இளம்பருதி பேசுகையில், யார் தலைமை தாங்கின? நான் தானே. வேறு யாரையும் தலைமை தாங்கினேன் எப்படி சொல்லலாம்? பதினஞ்சு இருபத்தஞ்சு அடி முன்னாலே நின்றுட்டு இடையில போய் போட்டு வந்துட்டேன். அந்த தீபத்துக்கு முன்னால் தலையை குனிஞ்சு நின்றவையே கனவேறினா தெரியும். இப்போ நிற்கணும். அது வந்து சில பேர் நிற்கணும், தாங்கள் இன்னும் புரியண்டு அந்த சில்லறைகளுக்கு வய நான் நினைக்கிறேன் எங்களை பற்றி என்னை பற்றி திலீபனை பற்றி பேசுகிறான்டா அவனுக்கு உண்மையாக திலீபனை தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரிஞ்ச அவனுக்கு ஆ குறைஞ்ச ஐம்பது வரைக்கும் மேலே இருக்கும்.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
நான் இன்றைக்கு இந்த ஊடக சந்திப்பை அழைத்தமைக்கு மிக முக்கிய காரணம் எங்களுடைய தியாகி தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய நினைவேந்தல்கள் தொடர்பான சில விடயங்களை தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது. கடந்த பதினைந்தாம் தேதி தொடக்கம் அல்லது அதன் ஆரம்பத்திலே நடந்த நிகழ்வுகள் சம்பந்தமாக விடுதலை புலிகளுடைய மிக மூத்த உறுப்பினர்கள் பலர் என்னோடு தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த நிலை பற்றி எழுந்திருக்கின்ற போட்டி நிலைகள் பற்றி தமது கவலையை கரிசனையை எனக்கு தெளிவுபடுத்தி இந்த விடயங்களை மேலும் தெளிவுபடுத்தி செயல்படுமாறு கேட்டிருக்கிறார்கள். குறிப்பாக திலீபனோடு வாழ்ந்து திலீபனுடைய திலீபன் ஆகுதியான காலத்தில் அவர்களுடைய உதவி மாவட்ட அரசியல் பொறுப்பாளராக இருந்து திலீபனுடைய தியாகத்திற்கு பின்னர் யாழ்ப்பாண மாவட்ட அரசியல் பொறு பொறுப்பாளராக இருந்த ராஜன் அவர்கள், அவர் இப்பொழுது லண்டனில் இருக்கிறார், அவரும் பேசினார். அவரை விட அவரோடு பலர் என்னோடு பேசியிருக்கிறார். நான் நினைக்கிறேன் பொதுமக்கள் இது கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வருடங்கள் முடிந்த ஒரு நிலையில் பலர் அண்மை காலமாக தமக்கு வசதியாக சில கருத்துக்களை செய் கூறி வருகிறார்கள், செய்கிறார்கள். அதுபடியால் சில விடயங்களை மக்களுக்கும் அதில் இளைய சந்ததியினருக்கு இந்த விடயங்கள் தெரியாமல் இருக்கும் என்ற நினைப்பிலும் சிலர் தாங்கள் நினைத்தபடி பேசி வருகிறார்கள். ஆகவே இது ஒரு வரலாற்று நிகழ்வு, ஒரு வரலாற்று தீபமாக அந்த தீ அந்த இருபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி நான் என்னுடைய செலவிலே நிறுவின தூவி தியாக தீப தூவி என்ற வகையிலே தான் அது தலைப்பிட்டு பெயரிட்டு உருவாக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. அந்த பெயர் இன்னும் தியாக தீபம் என்று போகிறது. ஆனால் தியாக தீப தூவி என்று தூ அந்த தூவியை பார்த்தால் அந்த அதில் மிக முக்கியமான ஒரு படம் இருக்கிறது. அதுதான் மூலப்படம். அதிலே அது ஒரு தலையை உடைக்கிற வகையிலே அந்த படம் இருக்கிறது. இது திலீபனுடைய ஆரம்பம் முதல் அணையா தீபமாக உருவாக்கப்பட்டது. அதிலே பார்க்கலாம் அந்த அவருடைய வயது இருபத்தி மூன்றுக்கும் இந்த தலைகள் உடைத்தல் என்ற விடயமும் அதிலே இருக்கிறது. ஆக அந்த அந்த வகையிலே அந்த இது துறக்கப்பட்டது. அதை தொடர்ந்து சிலர் நினைக்கிறார்கள், சிலர் சொல்கிறார்கள் அதே கால பகுதியிலே அது அழிக்கப்பட்டது. அவ்வாறு அது அதே கால பகுதியில் அந்த தூவி அழிக்கப்படவில்லை. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு எங்களுடைய இடப்பெயர்வின் பின்னர், நாங்கள் எல்லாம் இடம்பெயர்ந்த பின்னர், இராணுவம் இங்கே கைப்பற்றிய பின்னர் உடைக்கப்பட்டது. ஆகவே அந்த தூவி கிட்டத்தட்ட ஏழு வருடங்களாக நிலையாக இருந்த ஒரு தூவி என்பதை முதலிலே நான் அந்த காலத்திலேயே உடைக்கப்பட்டது கருத்து பிழை. அது ஏழு வருஷமிருந்து தொண்ணூற்றி அஞ்சில் தான் உடைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு அப்போ அந்த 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 திறப்பு சம்பந்தமாக ஒரு விடயத்தை தெளிவு செய்ய வேண்டும். அப்பொழுதும் இப்பொழுதும் இருக்கக்கூடிய ஊடகத்துக்கு ஆதாரமாக நான் சொல்ல விரும்புகிறேன். இருபத்தேழு ஒன்பது எண்பத்தெட்டில் உதயன் பத்திரிகை அதில் ஒரு செய்தி, தியாக தீப தூபி திறப்பு, தியாகி திலீபனின் நினைவாக தியாக தீப தூபி ஒன்று நல்லூர் பருத்தித்துறை வீதியில் உள்ள இந்து கலாச்சார மண்டபத்தின் பின்பகுதியில் யாழ் மகர ஆணையாளர் சி வி கே சிவஞானத்தின் ஏற்பாட்டில் நிறுவப்பட்டு வருகிறது. இந்த தூவி நாளை பிற்பகல் மூன்று மணிக்கு திறந்து வைக்கப்பட உள்ளது என்று இருபத்தேழு ஒன்பது. இதை அடுத்து உதயனில் நல்லூரில் நேற்று தியாக தூவி திறந்து வைப்பு, இதுவும் உதயன் செய்தி. இது இருபத்தொன்பது ஒன்பது எண்பத்தெட்டு. இதிலே ரெண்டு செய்தி இருக்கிறது. ஒன்று, நல்லூரில் நேற்று தியாக தீப தூபி திறப்பு. தியாக திலி தியாக தியாகி திலீபனின் நினைவாக நிறுவப்பட்ட தியாக தீப தூபி நேற்று பிற்பகல் நாலு ஐம்பது மணி அளவில் நல்லூர் பருத்தித்துறை வீதி இந்து விடுதிக்கு பின்புறமாக திரைநீக்கம் செய்யப்பட்டு வைக்கப்பட்டது. விடுதலை புலிகளின் யாழ் மாவட்ட முன்னாள் பொறுப்பாளர் ஜொனியின் தந்தை திரு வி எஸ் விக்னேஸ்வரன் தூபியில் பதிக்கப்பட்ட ஞாபகார்த்த பெயர்ப்பலகையை திரைநீக்கம் செய்து வைத்தார். தியாகி திலீபனின் தந்தை திரு ராசையா தூபியில் பொருத்தப்பட்டிருந்த மின்சார விளக்கை ஏற்றி வைத்தார். மற்றதில் நல்ல ஆதீன முதல்வர் திரு ஸ்ரீ ஸ்ரீ சோமசுந்தர பரமாச்சாரிய சுவாமி, வனபிதா யோசப், மௌலவி சதக் அப்துல்லா ஆகியோர் ஆசிரியரை வழங்கினார். திரு விக்னேஸ்வரன், திரு ராசையா, யாழ்மார ஆணையாளர் சி வி கே சிவஞானம் ஆகியோர் உரையாற்றினார். இது முதலாவது. இதில் என்னுடைய கருத்தும் இருக்கிறது, அதை நான் சொல்ல வேணும். தம்மை தாளே ஆளும் நிலை வரும் வரை தமிழர் பிரச்சனை தீராது. இதுதான் என்னுடைய பேச்சினுடைய சாராம்சம் அந்த நாளில். இப்போ நேற்று பார்த்தா இங்கே இப்போ அந்த வசனம் பாவிக்கப்படுது, தம்மை தாமே ஆளுதல் என்ற கருத்து வரவேற்கத்தக்கு. இப்போ முப்பத்தெட்டு வருஷத்துக்கு முன்னே தானே தான் இப்போ ஒரு தலையா தலைப்பாக வருது தானே. அது எனக்கு ஒரு திருப்தி என்றதுக்கு மட்டும்தான் சொல்கிறேன். அதில் நான் மிக தெளிவாக தமிழர் தம்மை தாமே பிறர் தலையீடின்றி, பிழையீடுண்டா ஒரு ஒரு அதிகார பகிர்வு இருந்தால் அந்த மத்திய அரசாங்கம் திருப்பி எடுக்கக்கூடாது, தலையிடக்கூடாது என்ற அந்த வடையில தான் அது சொன்னேன். பிறர் தலையீடின்றி ஆளும் நிலை வரும் வரை தமிழர்களுக்கு உரிய பிரச்சனைகள் தீர மாட்டாது. இவ்வாறு யாழ் மாநகராட்சி ஆணையாளர் சி வி கே சிவஞானம் தெரிவித்தார். நல்லூரில் நேற்று தியாக திலீபன் நினைவாக தியாக தீப தூபி திறந்து வைக்கப்பட்டது. அங்கு பேசுகையிலே அவர் மேற்கண்டுவாறு தெரியார். மற்ற அங்கால அந்த டீட்டெயில் போது நான் அதை சொல்ல விரும்பல. ஆனால் இதுதான் நான் நான் பேசினது. இப்போ இதுக்கு பிறகு அதுக்காக தான் அந்த இந்த விடயங்களை தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு தேவையும் இருக்குது, மக்களுக்கு தெரிய வேணும். இது எல்லாரும் இப்போ வந்து தீபத்துக்கு எல்லா தீபங்களும் எல்லா இடம் நடக்குது. தீபங்களுக்கு முன்னால் இப்போ திலீபன்றைக்கு மட்டுமல்ல எல்லாத்துக்கும் தீபங்களுக்கு முன்னால் தலையை குனிஞ்சு நின்றால் எல்லோரும் தியாகிகளாக இருக்கலாம். அப்படி சில பேர் நினச்சி கொண்டு தான் செய்யணும். அது இல்லை, அது எனக்கு ஆக்களே தெரியும். அதில் சில பேர் யார் புலனாய்வாளர்கள் என்றதும் எனக்கு தெரியும். அவை இந்த இதை தொடர்ந்து மிச்சத்துக்காரன் இது நாங்கள் திரும்பி வர்ற பொழுது நாம் நானும் இடம்பெயர்ந்த நான் தொண்ணூற்றஞ்சில் தொண்ணூற்றாறில் இடம்பெயர்ந்து போது அது உடைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு தொண்ணூற்றி ஏழில் நான் யாழ் மாநகர பிரதேச கூட்டுறவு சங்கத்தினுடைய பல்லவ கூட்டுறவு சங்கங்களுடைய தலைவராக தொண்ணூற்றி ஏழில் தெரிவு செய்யப்படும். அதுக்கு பிறகு தொண்ணூற்றெட்டு தொண்ணூற்றி ஒன்பதில் திரும்ப இந்த தூபியை மீள அமைக்க வேணும் என்ற ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. ஏன்னா என்னை பொறுத்தவரையில் தியா திலீபனோடு பல காலம் பழகியவன். குறிப்பாக இடைக்கால நிர்வாகத்திற்கு என்னை தலைவர் தெரிவு செய்து எனக்கு வந்து சொன்னவனே இந்த திலீபன் தான். அவனோடு கூட வந்த சங்கர், அதோடு வந்த இப்போ நான் ஏற்கனவே குறிப்பிட்ட ராஜனும் அவரோடு கூட வந்தான். ஆகவே பல விடயங்களிலே எனக்கு திலீபனோடு தொடர்பு இருந்தது. ஆகவே அந்த அந்த விடயங்களை நான் மேலும் திரும்பவும் அந்த தூவியை நிறுவ வேணும் என்ற எண்ணப்பாடு இருந்தது. அதுக்காக நான் முயற்சி எடுத்து கூட்டுறவுத்துறை கூட்டுறவுத்துறையினரை அணைத்து இழைத்து ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டிருந்தேன். ஒரு வேலை ஆரம்பிக்கப்பட்டது. கூட்டுறவு தோ சங்கங்கள், பல்ல கூட்டுறவு சங்கங்களினுடைய நிதி பெற்றிருந்தேன். அதை அதை வச்சு அந்த முயற்சி எடுத்துக்கொண்டிருந்தேன். கிட்டத்தட்ட அது ஒரு முக்கால்வாசி வர்ற பொழுது ரெண்டாயிரத்தி ரெண்டில் சமாதான உடன்படிக்கை போது விடுதலை புலிகளுடைய உறுப்பினர்களும் வந்தார்கள். அவை நாங்கள் ஏற்கனவே கூட்டுறவுத்துறையில் என்னுடைய நண்பர்கள், கூட்டுறவுத்துறை நண்பர்களோடு சேர்ந்து ஆரம்பித்து தொடர்ந்த தொடங்கி செயல்பட்டு வந்த திருந்த புனர் ஏற்கனவே நாங்கள் நிறுவிய எண்பத்து அதுதான் ஆ ரெண்டு வரையில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு வந்து நிற்கும், அடியத்தி வர நிற்கும். அதுக்கு மேலேயே திரும்ப ஒரு நிலையை நான் கட்டி வந்த பொழுது அவர்களும் யாழ்ப்பாணம், நல்லூர் கோட்டம் நல்லூர் கோட்டம் நினைக்கிறேன், அவர்களும் இணைந்து கொண்டார்கள். அவர்களும் எங்களோடு இணைந்து அந்த செயல்பாடுகளில் இருந்தார்கள். அது கட்டி முடிந்து நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு விற்ப பிற்பகுதி நடுப்பகுதியில் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு எட்டாம் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி அந்த இந்த தூவி திறந்து வைக்கப்பட்டது. அப்போ அது அது பிறகு பின்னாலே தொண்ணூத்தஞ்சில் தான் அழிக்கப்பட்டது. அப்போ இரண்டாவது தூவி இருபத்தி அழிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பத்தில் யுத்தம் முடிவடைந்த பிறகு இராணுவம் திரும்ப யாழ்ப்பாணத்தை கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்ததால் ரெண்டாயிரத்தி பத்து இருபத்தஞ்சி மூன்று ரெண்டாயிரத்தி பத்தில் தான் அந்த தூவி திரும்ப உடைக்கப்பட்டு இன்றைக்கு அந்த திரும்ப அந்த பூர்வீகமான அடித்தளம் இன்றைக்கு இருக்குது. அதில் தான் நாங்கள் அஞ்சலி செய்து வருகின்றோம். இதில் முக்கியமான ஒரு விஷயம், நான் எப்பொழுதுமே அந்த விடயத்தில் அக்கறையாக இருந்ததுன்றதுக்காக நான் மாகாண சபை தலைவராக சபை இருந்த பொழுது திரு நீதியரசர் விக்னேஸ்வரன் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தேன். அதாவது அவர் அப்பொழுது த முதலமைச்சர் என்றதுக்காக மட்டுமல்ல, அவர் அவருக்கு அந்த மந்திரி உள்ளூராட்சி மந்திரி என்ற வகையில் அவருக்கு அதிகாரம் இருந்தது. அதன் அடிப்படையில் நான் ஒரு கடிதம் எழுதியிருந்தேன். அதில் தெளிவாக ஆயுத போராளி வந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு இதில் ஒன்று மட்டும் முதுகிலையில் சொல்ல வேணும். திரும்ப வந்த பொழுது ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு இந்த இடத்திலே இருப்ப இருக்கிற இடத்திலே யாரும் அஞ்சலி செய்யவில்லை. அவர் அதாவது ஒரு ஏற்பாடாக செய்யப்படவில்லை. ஆனால் எங்களை போன்றவர்கள் அந்தந்த இடங்களில் பலர் நாங்கள் போய் தனித்தனியாக அஞ்சலி செய்துவிட்டு வந்திருக்கிறோம். ஆகவே அந்த நிலை இருக்கிற பொழுது ரெண்டாயிரத்தி பதினைந்து தேர்தலிலே பாராளுமன்ற தேர்தல் காலத்திலே ஜனநாயக போராளிகளை ஆதரிக்கின்றவன் என்ற வகையிலே அவர்களோடு என்னோட உறவு இருந்த வகையிலே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நினைவேந்தலை செய்யுமாறு ஜனநாயக போராளிகளுக்கு அறிவுறுத்தி அவர் அதற்கான நிதியுதவியை தொகை என்றால் நான் அநேகமாக நான் வழங்கியது பத்தாயிரம் ரூபா. அதே போல் அந்த வருஷத்திலே உடுத்துறை மயானம் மாவீரர் மயானத்துக்கும் திருத்தத்துக்கு அதே பத்தாயிரம் ரூபா கொடுத்து அதையும் அவர்கள் தான் செய்தார்கள். முதல் முதல் திரும்ப யுத்தம் முடிவடைந்த பிறகு அந்த தூவியை துப்புரவு செய்து அஞ்சலி செய்தது என்னுடைய வேண்டுகோளில் அல்லது என்னுடைய உதவியினுடைய ஆலோசனையில் ஜனநாயக போராளிகள் கட்சி, வேந்தன், துளசி போன்றவர்கள். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலு பதினேழுலேயும் அவர்கள் தான் அதை செய்தார்கள். ஆனால் அந்த டைமில் அந்த காலத்தில் மற்ற சிலரும் ச நான் நினைக்கிறேன் காங்கிரஸ்காரரும் அதை இணைந்து கொண்டார்கள். யாரென்றாலும் இணையலாம், அதில் வரவேற்கத்தக்க விஷயம்தானே, நல்ல விஷயம்தானே, அவர்களும் சேர்ந்து செய்தார்கள். ஆனால் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் காங்கிரஸ்காரர் கொட்டில் போட்டு கூட்டம் வைத்து அதில் ஆதிக்கம் செலுத்த போகிற பொழுது நான் நான் அதில் பெரிய அனுபவம், கவலையான அனுபவம் என்றால் நானும் மாவை சேனாதிராஜா அவர்கள் தமிழரசு கட்சியின் தலைவர், அது ஆராயம் இருக்கலாம், அவரையும் நான் கூட்டிக் கொண்டு போன பொழுது அந்த இடத்துல தூவிக்கு அஞ்சலி செலுத்த போன பொழுது மிக ஏளனமாக நாங்கள் செயல் முகம் கொடுக்க வேண்டி வந்தது. நாங்கள் அதில் அமைதியாக போயிட்டு நானும் மாவை சேனாதிராஜா வெளியே வந்து விட்டோம். அவன் இந்த அந்த நாள் துவக்கம் இந்த அஞ்சலி செய்தல் என்றது பெரிய பிரச்சனையாகவே இருந்து வருகிறது. இப்பொழுதும் அதே தான் இருக்கிறது. அது அந்த இதில் நான் எழுதினது திலீபனுடைய இதை ஆயுத போராட்ட அமைப்பிலிருந்து கொண்டு அண்ணல் காந்தியின் அகிம்சை வழியில் தமிழினத்துக்காக உண்ணா நோன்பிருந்து தனது உயிரை ஆகுதியாக்கிய தியாகி திலீபனுடைய நினைவு தூபி ஒன்று நல்லூரில் புதிய பருத்தித்துறை வீதி, புதிய பருத்தித்துறை வீதி, அதை நான் தான் இந்த ரோட்டையும் திறந்தேன். தெற்கு வளைவிற்கு அருகே நான் யாழ் மாநகர சபை ஆணையாளராக இருந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் நமது தனிப்பட்ட செலவில் அணையா விளக்காக நிறுவப்பட்டு இருபத்தெட்டு ஒன்பது எண்பத்தேழு தேதி எம்மாலேயே திறந்து வைக்கப்பட்டது. பின்னர் இது நான் ஏற்கனவே இப்போ சொல்லிட்டேன் ஊடகத்தில். பின்னர் ஆயுதப்படைகளால் அழிக்கப்பட்ட இந்த நினைவிடம் மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பது காலப்பகுதியில் எமதும் கூட்டுறவு துறையினதும் பங்களிப்புடன் புனரமைக்கப்பட்டது. அதுவும் சேத சேதமாக்கப்பட்டது. இப்போ இதில் என்னென்றால் அந்த ரெண்டாம் தரம் என்னுடைய பங்களுக்கு நான் நினைக்கிறேன் ஒரு இருபதாயிரம் ரூபாய் வரையில் தான் இருந்தது. மற்ற ஒவ்வொரு பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்திலேயும் ஐயாயிரம் ரூபாய்க்கு குறையாக தர சொல்லி கேட்டு அவர்கள் தந்தார்கள். இப்போ அந்த சங்கங்களிலே இருக்கிறவர்கள் உறுப்பினர்கள் அதுக்கு ஆதாரமாக தங்களுடைய பங்களிப்பை உறுதிப்படுத்துவார்கள் நான் நினைக்கிறேன். அது அந்த பங் கூடுதலாக கூட்டுறவுத்துறையின் பங்களிப்பு தான் இந்த திரை. அது அது அப்படி நிறுவிய தூவி தான் இது. இது இந்த இதிலே க ரெண்டாயிரத்தி பதினேழிலே பார்த்த பொழுது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அந்த தூபியை சுற்றி வருதோ துப்புதலும் குப்பைகள் எல்லாம் ஒரு ஒரு கௌரவம் இல்லாத நிலை இருந்ததை கருத்தில் கொண்டு அவர்களுடைய முதலமைச்சருக்கு நான் எழுதிய கடிதத்தில் நான் அவருடைய நினைவு தூபியை இக்கட்டான அந்த காலத்திலே நிறுவி செப்டம்பர் இருபத்தொண்டாம் தேதி எண்பத்தெட்டாம் ஆண்டு அதை அங்குரார்ப்பணம் செய்து அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி சூடு வாங்கியவன் நான். அந்த இடத்தை மட்டும் அது மாநகர சபை ஆணையாளர் ஆக இருக்கும் பொழுது நான் தான் அதை செய்தேன். அதற்கு அந்த கட்டடத்திற்கு மட்டும் ஒரு எல்லை போட்டு தந்தால் மிகுதியை நாங்கள் பராமரிக்க முடியும். தயவு செய்து நான் ஆணையாளருக்கு அந்த கடிதத்தை எழுதி கௌரவ முதலமைச்சருக்கு அதன் பிரதியை அனுப்புகிறேன். தயவு செய்து அந்த விடயத்தில் கௌரவ முதலமைச்சர் கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் மிக பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். அப்போ நான் இந்த இதற்கு அறிக்கையோ எதுவும் கேட்கவில்லை, அதை செய்ய வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை மட்டும் விடுக்கிறேன். இதற்கமைய இந்த நினைவு தூபியை சுற்றி பத்தடி அகல காணியை உள்ளடக்கி எல்லை அமைத்து வழங்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். அதன் மேல் இந்த நினைவு தூபியை புனரமைக்க எம்மால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மீண்டும் அந்த விடயத்தை நான் முதலமைச்சருக்கு எழுதினேன். அந்த முதலமைச்சர் என்ன செய்தார் என்றால், அவர் எனக்கு அடுத்த ஆணையாளருக்கு எழுதின கடிதத்தில் மேற்படி அது தியாகி திலீபனை நினைவு தூவி என்ற தலைப்பில் அவர் எழுதின பதில் இருபத்தஞ்சி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழு தியாகியின் நினைவு தினத்துக்கு முதல் நாள் மேற்படி நினைவு தூவி அமைந்த கட்டிடம் நாலடி சுற்றளவில் மா எல்லைப்படுத்தி பத்து போச்சு மாலுக்கு கட்டி இவருக்கு என்ன வேலை, அது எங்கேயும் தந்திருக்கலாம்.
தவிர் துவை நினைவு எல்லைப்படுத்தி நினைவு தூவி தவிர்ந்த, நான் ஏற்கனவே தூவியை பராமரிக்கத்தான் கேட்டேன். நான் அவர் அமைச்சர் என்ற வகையில் அவர் சொல்கிறார், நினைவு தூவி தவிர்ந்த ஏனைய பகுதியை திருத்தி அமைப்பதற்கு தூவி தூவி வளாகத்துக்குள் உள்நுழைவதற்காக பா பாதையையும் கிரில் கேட்டினால் போடுவதற்கான போடுவதற்குமான மதிப்பீட்டை தயாரித்து வேலையை பூர்த்தி செய்வதற்கு உரிய நடைமுறையை பின்பற்றி முன்னெடுக்குமாறு கேட்டுக்கொள்ளுன்னு ஆணையாளர்கள் எழுதுகிறார். இதில் என்ன நடக்கின்றால், ஒரு பத்தடியை சுற்றி போடக்கூட அதுக்கு அங்கீகாரம் இல்லை. அதுக்கு பிறகு நினைவு தூவியிலையும் கை வைக்க வேண்டாம், அதை திருத்த வேண்டாம் என்றது அவர் இல்லை. இப்போ இந்த இந்த ரெண்டாவது திறந்த விஷயத்தில் முக்கியமான ஒரு விஷயம் வருது. அது முக்கியமான அது வந்து நான் இப்போ வாசிக்கிறது இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி மூன்றாம் தேதியை உதயன் பத்திரிகை ரெண்டாயிரத்தி மூன்று. அதில் தியாக திலீபன் நினைவு தூவி நேற்று நல்லூரில் திறப்பு. நல்லூரில் புனரமைக்கப்பட்ட தியாக, நான் ஏற்கனவே சொன்னேன், இது வந்து நானும் கூட்டுறவுத்துறையில் பங்களிப்பு கூடுதல், என்னோட பங்களிப்பு ஒரு இருபதாயிரம் ரூபாய் தான் நினைக்கிறேன். அவர்களுடைய பங்களிப்போடு கூட்டுறவுத்துறை சார்ந்தவர்கள் எங்களுக்கு ஒரு குழுவாகவும் இருந்தார்கள், எங்களுக்கு உதவியாக இருந்தார்கள். நாங்கள் எல்லாம் சேர்ந்தாங்க. அதில் பேருந்து இயக்கத்தினோட நல்லூர் கோட்டா த சம்பந்தப்பட்டவர்கள் என்னோட இணைந்து கொண்டார்கள் என்று ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். நல்லூரில் புனரமைக்கப்பட்ட தியாக தீபம் திலீப லெப்டினன்ட் கேர்னல் திலீபனின் நினைவு தூவி நேற்று திறந்து வைக்கப்பட்டது. இது இருபத்தி ஆறாம் தேதியில் அப்போ இருபத்தஞ்சு திறந்து வைக்கப்பட்டது. நேற்று மாலை நாலு நாற்பத்தஞ்சு மணியளவில் இடம்பெற்ற இந்த திறப்பு விழா நிகழ்வு நல்லூர் கோட்டை எழுச்சி பேரவை செயலாளர் சி வி கே சிவஞானம், இந்த ஓட்ட ஓட்டுக்கு உங்களுக்கு நான் இருப்பேன், அங்கே தூக்கி தூக்கி போடுவார்கள். அப்போ அது சி அப்போ அது நான் கொமிஷனர் முன்னாள் ஆணையாளர் எல்லாம் இருக்கும், அது இதுவும் இருக்கும். அது ஆனால் நல்லூர் கோட்டை எழுச்சி பேரவை செயலாளர் சி வி கே சிவஞானம் தலைமையில் தலைமையில் இடம்பெற்றது. இதில் பொதுச்சுடனர் யாழ் நல்லூர் கோட்டை அரசியல் பொறுப்பாளர் ஈஸ்வரன், நல்லூர் பல்ல கூட்டுறவு சங்க தலைவர் கணேசவாதி, முன்னாள் யாழ் நல்லூர் கோட்டை கல்வி பணிப்பாளர் ராஜகோபால், தமிழீழ மாணவர் பேரவை பிரதி கண்ணன் போன்றவர்கள் கலந்து கொண்டார்கள். இதில் என்ன என்றால், வேறு யாரும் தலைமை தாங்கி இல்லை. சரி, அதை உருவாக்கி அந்த மீள ரெண்டாவது புனரமைப்பிலையும் செயல்பட்டது நான் முன்னெடுத்தது நான் முன்முயற்சி என்னுடைய அதில் தலைமை தாங்கியது நான் சொல்லலை, உதயன் பேப்பரில் கிடக்கு. அதே அது ஒன்றிருந்தால் அந்த கூட்டத்தில் பேசினது இளம்பெரு. உங்களுக்கு தெரியும், வந்தால் இயக்கம்தானே எல்லாத்துக்கும் இப்போ ஆக்கப்பட்ட பொருளெல்லாம் அரசாங்கத்துக்கு சொல்லணும். அப்போ இங்கே எல்லாமே தமிழ் ஈழத்தில் இருந்தால் விடுதலை புலிகளுக்கு தான் சொந்தம். அப்போ நிர்வாகம் அவர்கள் தான் செய்தார்கள். அப்போ அந்த வகையில் இளம்பருதி மாவட்ட பொறுப்பாளர் பயந்து கொண்டு பேசுகிறார். இதில் என்ன முக்கியம் என்றால், முன்னாள் மாநகர ஆணையாளர் சி வி கே சிவஞானம் தலைமையில் நடந்த நிகழ்வில் இளம்பருதி பேசுகையில், அப்போ யார் தலைமை தாங்கின? நான் தானே. வேறு யாரையும் தலைமை தாங்கினேன்னு எப்படி சொல்லலாம்? நான் தான் தலைமை. மற்ற நான் ஒன்றும் செய்யலை, அதெல்லாம் முடிஞ்சுது என்றெல்லாம் சொல்லலை. இப்படி சொல்லி வரலாற்றை திருப்பிப்படுத்த நான் ஆதாரத்தோடு தான் பேசுகிறேன். எனக்கு ஒரு தட்டு சான்றுகளும் தேவையில்லை. நான் திலீபன்ற நினைவை இன்னும் மக்கள் அதெல்லாம் ஒதுங்கி நான் ஒன்றும் பேசாமல் இருந்தேன். ஆனால் இப்போ இனி ஏன் இதை நான் சொல்கிறேன் என்றால், எனக்கு இதை பற்றி பேச வேண்டிய உரிமை இருக்குன்னு இந்த மூத்த தலைவர்கள் சொல்கிறார். அப்போ அந்த வகையில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், இப்போ இன்னுமேலே இப்போ இந்த முறையும் சைக்கிள் கட்சி காங்கிரஸ், இப்போ தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அவர்கள் இப்போ அதில் பிரிஞ்சு போன மணிவண்ணன் சகுதிகள் விஷயம் சரி, விஷயத்தில் எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் இப்போ அவையெல்லாம் ரெண்டு பேரும் யார் குத்தகை எடுத்தது, யாருக்கு இது சீதனம், யாருக்கு இது முதிசம் என்று சண்டை பிடிக்கிறார்கள். அது பிரச்சனை. அப்போ அந்த விடயம் அவ்வளவு பொருத்தமானது அல்ல. நல்ல விஷயம். இப்போ உதாரணத்துக்கு அவர்கள் உரு உருவாக்கின காப்பகம், ஆவண காப்பகம் நல்ல விஷயம். சில விடயங்கள் நான் போய் பார்த்தேன், இந்த முறையும் பார்த்தேன் நான், சென்ற முறையும் பார்த்தேன் நான். அவர்கள் அவருடைய நடவடிக்கை வரவேற்கத்தக்க. இப்போ அதுகளுக்கெல்லாம் ஆட்சேபனை வந்து அந்த இடத்தை புக் பண்ணி முன்னுக்கு பதிஞ்சு பதிவு செய்து மாநகர மாநகர சபைன்ற கட்டுப்பாட்டில் அது இருக்குது. அட்லீஸ்ட் மாநகர சபை ஆணையாளராக இருந்த பொழுது தான் நான் செய்தேன். அப்போ இப்போ இருக்கிறதுல பேருந்து வேறு யாக்களும் அதுக்குள்ளே நான் செய்தேனா நீ செய்தனான்னு கன பேர் கதைக்கணும். இப்போ எனக்கு யாரை செய்தான்னு தெரியலை. நான் தான் இது கூட பேசாமல் இருக்கிறேன்மா. நான் இப்போ மூன்றாம் நாளோ நாலாம் நாள் போய் அதில் எந்த பாட்டில் போய் பூவை போட்டு வணக்கம் செலுத்திட்டு வந்து ஆவண காப்பும் போனான். அதே போய் பார்த்துட்டு வந்தேன். நல்ல விஷயம் பார்த்துட்டு தான் வந்தேன். ரெண்டும் நான் செய்து தான் வந்தேன். நான் ஒரு காலமும் விடுதலை புலிகள் ஜனநாயக போராளிகள் நின்ற காலத்தில் கூட நான் என்ன வலிந்து அதுக்குள்ளே எந்த நாளும் பூத்தியவன் அல்ல. பதினஞ்சு இருபத்தஞ்சு அடி முன்னால் நின்றுட்டு இடையில போய் போட்டு வந்துட்டேன். அந்த தீபத்துக்கு முன்னால் தலையை குனிஞ்சு நின்றவையே கனவேறினா தெரியும். இப்போ நிற்கணும், இப்போ இந்த எல்லாத்துலேயும் போய் நிற்பினோம். அது வந்து சில பேர் நினைக்கணும் தாங்கள் இன்னும் புலியண்டு. அப்படி இல்லை, அது சரி வராது. நான் இது வந்து இப்போ திலீபன்ற இது அவன் முழு தமிழ் இனத்துக்கும் சொந்தமானவன். இல்லை, இதுதான் என்னுடைய முக்கியம். அவன் திலீபன் என்பவன் தமிழ் தேசிய முழு இனத்துக்கும், அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அவன் எந்த இயக்கமாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் பொதுவானவன்.
அவன் அவன் கௌரவிக்கப்பட வேண்டியவன், மதிப்பளிக்கப்பட வேண்டியவன், நினைவு செய்யப்படுத்த வேண்டியவன். அவன் அவனுடைய நிலையிலே இனிமேல் போட்டி பொறாமை இருக்கிறது சரிவராது. ஆகையினாலே நான் இப்பொழுது சொல்ல வாரது என்னென்னா, இது நெடுகவே நடக்குது. மூத்த போராளிகள் என்னோட கதைச்சென்படி ஏதோ ஒரு வகையிலே அரசியல் களப்பெற்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதை அவர்கள் இப்பொழுது செய்ய வேண்டும் என்று நான் சொன்ன ஏற்கனவே சொல்ல மூத்த போராளிகள் கேட்டிருக்கிறார்கள். அதிலிருந்து அவர்கள் என்னை கேட்பதிலிருந்து இந்த இங்கே வரியில் இருக்க சில்லறைகள் இவரா ரெண்டு நினைக்க கேட்க இயலாது. அந்த சில்லறைகளுக்கு வய நான் நினைக்கிறேன் எங்களை பற்றி என்னை பற்றி திலீபனை பற்றி பேசுகிறான்னா அவனுக்கு உண்மையாக திலீபனை தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரிஞ்ச அவனுக்கு ஆ குறைஞ்ச ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கும். ஏன்னா இப்போ முப்பத்தெட்டு வ வருஷம் அவன் ஆகுதியாகி ஆக குறைஞ்ச ஒரு சாதாரண நாலேஜ் இருக்கிறதுக்கு பன்னெண்டு வயது வேண்டாமோ? அப்போ ஐம்பது வயதுக்கு மேலே இருந்தவனுக்கு தான் தெரியும் திலீபன் யாருன்னு. இது ஒன்றும் தெரியாது, கண்கடு கேட்டு கேட்குறதும் சரியாக கேட்குறதில்ல, வாசிக்கிறதும் சரியாக வாசிக்கிறதில்ல. போட்டு இப்போ பெரிய தியாகிகள் திலீபன் பெரிய திலீபன் அண்ணன் அண்ணன்னு சொல்கிற நல்ல விஷயம், ஆனால் அவனுக்கு கூட இல்லை. ஆகவே திலீபன்ற தியாகத்திலே இருந்து அரசியல் செய்து லாபம் செய்து அது தவறு. இது எல்லாரும் புரிஞ்சு கொள்ளணும். அதை நாங்கள் ஏற்கனவே நான் நினைக்கிறேன், ஏற்கனவே நான் காக்கா அண்ணன் சொல்லியிருக்கேன், நாங்கள் நீங்கள் பொருத்தமான அரசியல் கலப்பற்ற பொதுவான ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதற்கு நாங்கள் உருவாக்கி விடுவோம். அது நாங்கள் பின்புலத்தில் நிற்பேன், நான் கூட பின்புலத்தில் நிற்பேன், நான் அந்த குழுவில் கூட வரமாட்டேன், காக்கா அண்ணன் வரமாட்டேன். ஆனால் பின்புலத்தில் இருந்து ராஜன் உதவி செய்யக்கூடிய நிலைகள் இருக்குது. அது அந்த நிலையிலே நாங்கள் செய்ய போகின்றோம். இதை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. ஒவ்வொரு நினைவேந்தல்லையும் குழப்பம், போராட்டம், அந்த கூட்டம் இந்த கூட்டம், ஆதீனத்தில் ஒரு கூட்டம், கலந்துரையாடல் என்று இப்போ நடந்து கொண்டு இருக்கிறது. திலீபனுக்கு செய்கிற அவமரியாதையாக இருக்கும் என்றதை எல்லாரும் உணர்ந்து கொள்ள வேணும். ஆகவே அதற்கான ஒத்துழைப்பை எல்லாரும் தர வேணும். அந்த அப்படியான இதை முன்னின்று செய்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கின்ற வகையில் தான் இந்த மூத்த தலைவர்கள் சொல்கிறார்கள், கேட்டார்கள். நான் பகிரங்கமாக சொல்கிறேன். இல்லையாண்டா அவர்கள் சொல்லுவார், ஐயோ நான் சிவஞானத்தை சொல்லிடலன்னு சொல்லுவார்களானே, காக்கான்னு சொல்லுவார். இல்லாட்டி ராஜன் லண்டன்லேருந்து காய்க்கிறேன். இப்போ ரெண்டு தரம் இந்த இந்த கிழமையிலே எல்லாம் காய்ச்சிட்டேன், ஒரே அகலம் காய்ச்சிருக்கேன். அப்போ இதுதான் என்னுடைய கோரிக்கை, இதுதான்.
கேரளா வசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.